குழந்தைகளுக்கு நான் கூறக்கூடிய மிக முக்கியமான ஆலோசனை என்னென்றால், உங்கள் ஒவ்வொருவருக்குமே எதிர்காலம் இருக்கின்றது. அந்த எதிர்காலம் சுபீட்சமாக இருக்க வேண்டுமாக இருந்தால் எங்களுக்கு கல்வி முக்கியத்துவமானது. அப்ப இந்த கல்வி என்பது மற்ற எல்லா செல்வங்களையும் விட சிறந்த செல்வம், அழிவில்லாத செல்வம். நிச்சயமாகவே உங்களுக்கு வாழ்க்கையிலே மற்றவர்கள் அந்த வாழ்க்கையிலே எது எது நிலையான செல்வம், எது எது நிலையில்லாத செல்வம் என்பதை அனுபவம் மூலம் அறிந்ததை உற்று நோக்குறதன் மூலம் தெரியும். மற்ற பொருட்கள் எல்லாம் இப்ப இருக்கும், அடுத்த நிமிடம் இல்லாமல் போயிடும். இந்த உடம்பு கூடி அப்படித்தான், உடம்பு கூடி ஒரு காலத்தோடு எங்களுக்கு இல்லாம போயிடும், எல்லாரும் இறக்கத்தான் போயிடும். அப்ப கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு, அதாவது ஒருத்தருக்கு கேடில்லாத சிறந்த செல்வம் கல்விதான். மற்றவையெல்லாம் மாடல்ல மற்றவை, மற்ற செல்வங்கள் எல்லாம் அழியக்கூடியவை. அப்ப நாங்க அந்த கேடில்லாத செல்வத்தை பெறுவதற்காக அதிகாலையிலே எங்களுடைய நித்திரைகளை தியாகம் பண்ணி உற்சாகமாக எழுந்திருக்க வேண்டும். அப்ப உங்களுடைய மனதிலே இதை ஊன்ற வேணும். நாங்கள் உற்சாகமாக இருக்கணும், படிக்கணும், நல்ல பெறுபேறு பெறணும் என்ற மன உந்துதல் இருந்தால் இதெல்லாம் இலகுவானது. ஏனென்றால் உங்க எல்லாருக்குமே ஒவ்வொருவருக்கும் தனித்தனி வாழ்க்கை இருக்கின்றது. உங்களோட சோம்பலை முறித்திருங்கோ, அதை ஏன் காட்டாதீங்கோ. இதுல வந்து கையை காட்டுறீங்களா அவன், அப்ப அதெல்லாம் ஒரு சோம்பேறித்தனத்தின் அறிகுறி. இப்ப இந்த நாடியில கை வச்சோன்னு இருக்கிற ஒரு சோம்பேறித்தனம் தான். ஏன் நாடியில கை வராது, சோம்பேறித்தனம் இல்லை என்றால். உற்சாகம் இருந்தால் ஆள் நிமிந்திருப்பார், நிமிந்திருந்து நேரே பார்த்து சொல்லுவதை கேட்பார். சரி பிள்ளைகள், நாங்கள் ஐந்தாம் ஆண்டு புலமை பரிசு பரீட்சைக்காக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பரீட்சை செய்வதற்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலிலிருந்து பின்னோக்கி பன்னிரண்டு வருட அரச பரீட்சைத்தாள்கள் உங்களுக்கு விடைகான் விளக்கங்கள் கற்பிக்க போறேன் என்று சொன்ன நான். அந்த வகையில நான் இப்போ உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பரீட்சைத்தாளில் உள்ள கேள்விகளுக்கு விடை காணும் விளக்கங்கள் சொல்லித்தாரன், கவனியுங்கோ. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வினாத்தாள் ஒன்றின் நாற்பது பக்க கேள்விகள்ல நாங்கள் முதல் பக்க கேள்விகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். அதாவது ஆரம்ப சாரி ஆரம்ப பக்க கேள்விகள் பார்த்து விட்டோம். முதல் கேள்வி, அதன் தொடர்ச்சியான கேள்விகளை நாங்கள் பார்க்க வேண்டும். ஆனா இந்த பக்கத்தை விட இதுக்கு முதல் பக்கமும் நாங்கள் பார்க்க வேண்டி இருப்பதாலே அதை நாங்கள் உங்களுக்கு இப்ப காண்பித்து அதற்கு விடை காணுகின்ற விளக்கம் சொல்லித் தருகின்றேன், கவனியுங்கோ. இது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது ஆண்டில் நடந்த அரச பரீட்சை வினாத்தாள். இந்த பக்கத்திலே நாங்கள் ஏழாவது வினாவிலே இருந்து விடை காணும் விளக்கங்கள் கேட்க வேண்டி இருக்கின்றது. அந்த ஏழாவது வினாவிலே இருந்து விடை காணும் விளக்கங்கள் உங்களுக்கு தெளிவாக சொல்லித் தருகின்றேன், கவனியுங்கோ. இப்ப ஏழாவது வினாவை பாருங்கோ. பின்வரும் உருக்கோலத்தில் வினாக்குறி இருக்கும் அடைப்பில் வரவேண்டிய உரு யாது? இது மாறுபாடுகளை உற்று நோக்குதல். அதாவது இந்த உருவங்களுக்கு இடையிலே, இந்த வடிவத்திலே, இந்த கோலத்திலே, உருவின்ற கோலத்திலே, இந்த உருக்கோலத்திலே ஏற்படுகின்ற மாற்றத்தின்படி இங்கே வினாவில கேட்கப்பட்ட இந்த அடைப்புக்கு இதில் எந்த விடை பொருத்தமானது என்பதுதான் கேள்வி. நன்றாக அவதானிக்கும். அப்ப நாங்க இந்த உருக்குலைந்த மாறுபாடுகளை பார்க்கிற போது இடமிருந்து பலமாக என்ன மாதிரி மாறுபடுகின்றது, அல்லது மேலிருந்து கீழாக, அல்லது கீழிருந்து மேலாக, மேலிருந்து கீழாக பார்ப்போமே, மேலிருந்து கீழாக எவ்வாறு மாறுபடுகின்றது, அல்லது குறுக்கு திசைகள்ல எவ்வாறு மாறுபடுகின்றது என்பதை அவதானித்து நாங்க மிக இலகுவாக குறைந்த நேரத்துல விடை அளிக்க முடியும். அப்ப நாங்க இதுல விடையளிக்கிற போது பிள்ளைகள், இதுல ரெண்டு குறியீடுகள் மாறுபடுகின்றது. அதாவது இந்த ஒன்பது சதுரங்கள், ஒரு பெரிய சதுரம் ஒன்பது சதுரங்களாக பிரித்திருக்கீங்க பாருங்க. ஒன்று ரெண்டு மூன்று நாலு ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது சதுரங்களாக பிரித்திருக்கிறது. அப்ப நாங்க இந்த வரிசையில பார்க்கல முதல் மூன்று இருக்கின்றது, அடுத்து மூன்று இருக்கின்றது, அடுத்து மூன்று இருக்கின்றது, மேலே இடமிருந்து பலமாக. அப்ப இதுக்குள்ள இந்த ஒவ்வொரு அடைப்பிலையும் தண்டி இருக்கின்றது, ஒரு சதுரம் இருக்கின்றது, ஒரு நிறுத்தப்பட்ட கருப்பு வட்டம் இருக்கின்றது. இதுலையும் அந்த சதுரம் இருக்கின்றது, கருப்பு வட்டம் இருக்கின்றது, கருப்பு வட்டம் இருக்கின்றது, சதுரம் இருக்கின்றது. அப்ப நாங்க முதல்ல ஒன்றின்ற மாறுபாடு அவதானித்து விட்டுத்தான் அடுத்ததின் மாறுபாடு அவதானிக்கணும். நாங்க இப்ப முதலாவது வரிசையை அவதானிப்போம். இப்ப நான் அதற்கு ஒரு சதுரத்தை கீறி இப்ப உங்களுக்கு அந்த விளக்கத்தை தாரேன். இப்ப பாருங்க, இதுல நாங்க முதல் இந்த சிறிய சதுரத்தின் மாறுபாடுகளை மாத்திரம் அவதானிப்போம். இந்த சிறிய சதுரம் இந்த பெரிய சதுரத்துக்கு எங்கே இருக்கின்றது என்றால் கீழே இடது பக்க மூலைக்குள்ள இருக்கின்றது. பாருங்க, இடது பக்க மூலையில இருக்கின்றது. அடுத்தது அடுத்த வடிவிலே அது அதாவது இடமிருந்து வலமாக போய் கீழே நடுவிலே இருக்கின்றது. அடுத்ததுல மூன்றாவது வடிவத்திலே அது இடமிருந்து பலமாக அங்கால நகர்ந்து நடுவிலே இருக்கின்றது. அப்ப இப்ப எங்களுக்கு தெரிகின்றது, இடமிருந்து பலமாக போகின்ற போது இந்த சதுரங்கள் இது நடுவு, இது கீழே இருக்குது. அடுத்த பக்கத்தை அடுத்த வடிவத்தை பாருங்க, நடுவில இருக்குது. அடுத்த வடிவில நடுவில இருக்குது இடது பக்கம். அடுத்ததுல நடுவில இருக்குது நடுவில. அடுத்ததுல வலது பக்கம் போகுது. இப்ப நாங்கள் பார்க்க வேண்டியது மூன்றாவது மூன்றாவது அழைப்பில வினா, மூன்றாவது அழைப்பில இடமிருந்து வலமாக மூன்றாவது தான் வினாவாக கேட்கப்படுகிறது. அப்ப அதுல பார்க்கல முதல்ல மேல இடது பக்கம் இருக்கு, பிறகு நடுவில மே இடது பக்கம் சாரி நடுவில இருக்குது, பிறகு வலது பக்கம் வந்திருக்கும். அப்ப இந்த சதுரம் இங்கே வந்திருக்கும் என்பது எங்களுக்கு நிச்சயமாகின்றது. அதாவது வினாக்குறியுள்ள அழைப்பில். ஆனா இப்ப நாங்கள் கேள்வியில பார்த்தால் அந்த சதுரம் மூன்றிலுமே இப்ப இங்கேதான் இருக்கின்றது. அதாவது வலது பக்க மேல் மூலையில் இருக்கின்றது. இப்ப நாங்க இனி என்னத்தை அவதானிக்க போறோம்? அடுத்து உள்ள வடிவத்தை அவதானிக்க போறோம். அடுத்து உள்ள வடிவம் என்ன? நிழற்றப்பட்ட கருப்பு கருப்பு வட்டம். இப்ப கருப்பு வட்டத்தின் நிலைப்பாடு எப்படி இருக்கின்றால், இங்க பாருங்க, முதல் நாங்க வரிசைய முதல் வரிசையில கருப்பு வட்டத்தின் நிலைப்பாடை பார்ப்போம். முதல் வட்ட வடிவத்தில வலது பக்க கீழே இருக்கின்றது, வலது பக்கம் கீழே இருக்கின்றது, பிறகு வலது பக்கம் மேலே போகின்றது, அடுத்த வலது பக்கம் மேலே, அதாவது தெற்கு திசையில இருந்து வடக்கு திசை நோக்கி போகின்றது. அதே போலதான் அடுத்த வடிவங்கள்லையும் இருக்கின்றது. பாருங்க, ஒரே பக்கத்துல இருக்காது, நடுவில மேலே என்று போகாம ஒரே இடத்துல போகுது. அப்ப இப்ப இந்த கருப்பு வட்டம் இங்கே வந்திருக்கும்.
கருப்பு வட்டம் சிவப்பு வட்டத்துக்கு, அதாவது சதுரத்துக்கு வந்திருக்கின்றது. அப்ப எங்களுக்கு விளங்குகிறது விடை இரண்டாவது தான் பொருத்தமானது. இது மாறுபாடுகளை அவதானித்தல். இதுக்கு எவ்வளவு நேரம்? ஒரு நிமிடத்துல இந்த கேள்விக்கு விட காணணும் என்றால் உங்களுக்கு என்ன தேவை? பயிற்சி தேவை. இதே போல பல வினாக்களை செய்து பழகி இருந்தால் இலகுவாக நீங்க பயிற்சி மூலம் விடை காண முடியும். சரி பிள்ளைகள், நாங்கள் இனி அடுத்த எட்டாவது வினாவுக்கு விடை விளக்கம் பார்க்க போகின்றோம். எட்டாவது வினா, பின்வரும் அடைப்பில் உள்ளவை மிகவும் அர்த்தமுள்ள விதத்தில் காட்டப்பட்டுள்ள உரு யாது? இந்த முதல் அடைப்பிலே ரெண்டு தமிழ் எழுத்துக்கள் இருக்கின்றது, ரெண்டு சிங்கள எழுத்துக்கள் இருக்கின்றது, ரெண்டு இலக்கங்கள் இருக்கின்றது. அப்ப இந்த அடைப்பில இருக்கிற இந்த விடயத்தை இங்கே இருக்கிற விடைகள்ல முதலாவது, இரண்டாவது, மூன்றாவதுல அர்த்தமுள்ள விதத்தில், அர்த்தமுள்ள விதம் என்றால் ஏதாவது கருத்து சரியாக இருக்க வேண்டும். அர்த்தமுள்ள விதம், அர்த்தமில்லாமல் விதத்தில் அல்ல, அர்த்தமுள்ள விதத்தில் அமைந்த விடையை தெரிவு செய்யலாம். அப்ப நாங்க இதுக்கு முதல்ல எல்லாம் முந்தி அடங்கல் என்ற பாடம் படித்திருக்கிறோம். அடங்கல் என்றதில் சில விடயங்கள் படித்திருக்கிறோம். இப்ப வட்டம் இருக்கும், இப்படியாக ஒரு வட்டம் இருக்கும், அதுக்கு ஒரு வட்டம் இருக்கும், இப்படியாக ஒரு வட்டம் இருக்கும், இன்னும் ஒரு வட்டம் இருக்கும், இப்படியாக ஒரு வட்டம் இருக்கும், அடுத்தது இங்க ஒரு வட்டம் இருக்கும், இன்னும் ஒரு வட்டம் இருக்கும். அப்ப நான் இப்ப மூன்று வடிவங்களை இங்க காட்டியிருக்கிறேன். ரெண்டு வட்டங்கள்ல மூன்று வடிவத்தை காட்டியிருக்கிறேன். ഇതിന്റെ கருத்து, இந்த இந்த அடங்கல் வெளிப்படத்துல ഇതിന്റെ கருத்து என்னென்றா, இந்த ரெண்டின்டையும் இது வேறு ஒன்று, இது ஒன்று, இது கொஞ்சம் பெரியது தகவல், இது கொஞ்சம் சிறியது. அதாவது ரெண்டு விடயங்களே அடக்கப்படுகின்றது. இப்ப பாருங்கோ, நாங்கள் மனிதர் மிருகம் என்ற ரெண்டை எடுத்தால் மனிதர் மிருகம் அல்லது மனிதர் பறவை என்று எடுத்துக்கொள்வோம். அப்ப மனிதர் என்பது தனிவட்டமாகவும் பறவை என்பது தனிவட்டமாகவும் காட்டலாம். மனிதருக்கு பறவை அடக்க இல்லாத, பறவைக்கு மனிதரை அடக்க முடியாது. மனிதன் கை என்பதை எடுத்தால் மனிதன் என்பது அவனுக்குள்ளதான் கை அடக்கம். அப்ப கை உள்ள காட்டலாம்.
அடுத்தது மூன்று விடயத்தை சொல்வதா இருந்தால் மனிதன், மிருகம், கண். கண் என்பது ரெண்டுக்கும் இருக்கின்றது. அப்ப ஒன்று மனிதனை குறிக்கும், மற்றது மிருகத்தை குறிக்கும், அடுத்தது கண்ணு. நடுவில் வாரது கண்ணை குறிக்கும். மனிதனுக்கும் கண் இருக்குது, மிருகத்துக்கும் கண்கள் இருக்கின்றன. அதே போல முறையில தான் இந்த அடங்கல் வெண்படத்தை நாங்கள் இனங்காண வேண்டும். இப்ப இது இருக்கிற தமிழ் எழுத்துக்கள் இரண்டும் ஒரே அடைப்பில வரக்கூடியதாக இருப்பது, இது இருக்கின்றது ஒரே அடைப்பில, இதுலேயும் ஒரே அடைப்பில இருக்கின்றது. அப்ப இது பொருந்தாது. சிங்கள எழுத்துக்கள் இரண்டும் ஒரே அடைப்பில வாரது. சிங்கள எழுத்துக்கள் இந்த ஆனா ஆ மா அயன்ன மயன்ன என்று சொல்றது, ஆஹ் இதுலேயும் அயன்ன மயன்ன சரியா இருக்குது, இதுலேயும் அயன்ன மயன்ன சரியா இருக்குது. அப்ப எங்களுக்கு இப்ப ரெண்டு விடைகள் பொருத்தம் போல இருக்கு. முதலாவதா மூன்றாவதா என்பதை நாங்க தெரிவு செய்யணும். இப்ப இதுல நாங்க தெரிவு செய்கிற போது அடுத்தது இலக்கங்கள் ரெண்டும் ஒரு அடைப்பில இருக்கின்றது. இதிலேயும் அப்படித்தான் இருக்கின்றது, இதிலேயும் அப்படித்தான் இருக்கின்றது. ஆனாலும் இப்ப நாங்க இதுல பார்க்கணும், சிங்கள மொழி ஒன்று, தமிழ் மொழி ஒன்று, இரண்டுக்கும் பொதுவானதுதான் இந்த இலக்கங்கள். சிங்கள மொழியை பேசுபவர்களும் சிங்கள மொழியிலே எழுதுகிறவர்களும் இந்த இலக்கத்தை பயன்படுத்தலாம், தமிழ் மொழியிலே எழுதுகிறவர்களும் இந்த இலக்கத்தை பயன்படுத்தலாம். ஆனா இங்கே இதுல தொடர்பில்லை, சிங்களம் தமிழ் வேற வேற மொழி, அப்ப இது தொடர்பில்லை. இது இலக்கங்களை தனியே காட்டியிருக்கு, தொடர்பில்லை. அப்ப இந்த விடை பொருத்தமில்லை. முதலாவது விடைதான் அடங்கல் விதத்தில் சரியாக இருக்கின்றது. சிங்கள மொழி எழுத்துக்கள் நன்றாக விளங்கிக் கொள்ளுங்கோ. இப்படி தெளிவாக நீங்க விளங்கிக் கொண்டால் சிங்கள மொழி எழுத்துக்கள், தமிழ் மொழி எழுத்துக்கள், சிங்கள மொழியிலும் பயன்படுத்தப்படுகின்ற இலக்கங்கள், தமிழ் மொழியிலும் பயன்படுத்தப்படுகின்ற இலக்கங்கள். அப்ப இந்த நடுவில வாரது ரெண்டு வட்டத்துக்களையும் இரண்டுக்கும் பொதுவானது. அதுதான் இங்கே அர்த்தமுள்ள விதம். அப்ப முதலாவது விடைதான் பொருத்தமானது. இனி நாங்கள் அடுத்த வினாவுக்கு விடை காணும் விளக்கத்தை கற்றுக்கொள்வோம். இது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நடைபெற்ற அரச பரீட்சைத்தான். இப்ப நாங்கள் ஒன்பதாவது வினாவை பார்க்கின்றோம். பின்வரும் உருவில் காட்டப்பட்டுள்ள பெட்டி வெட்டி விரிக்கப்பட்ட பின்னர் காணப்படத்தக்க விதத்தை ஒரு உரியாது காட்ட முடியாது. அப்ப இது அட்டைக்கீழத்தை மடித்து பெட்டி ஆக்கப்பட்டிருக்குது. ஆனா இங்கே இந்த பெட்டிகள் எங்களுக்கு தெரியும், வடிவங்கள் உருவங்கள் என்று படித்திருக்கிறோம். வடிவங்கள் என்பதை முகங்களாக கொண்டு ஆக்கப்பட்ட உருவம். இந்த பெட்டியை நாங்க சொல்றது கன உரு, கன உரு, சதுரமுகி, கன உரு, அரியம், கூம்பு என்றெல்லாம் படித்திருக்கிறோம். அப்ப இது இந்த பெட்டியை கன உரு என்று சொல்றது. கன உரு என்றால் என்ன? நாலு முகங்கள், நிலைக்குத்து முகமாக இருக்கிற நாலு முகமும் ஒரே வடிவமாகவும், அடுத்து கிடையாக இருக்கிற எதிர் எதிர் முகங்கள், மொத்தம் ஆறு முகங்கள் இருக்கின்றது, ஒரே மாதிரியும் இருக்கும். இந்த மாதிரி இங்க பார்க்கல இதிலே நிலைக்குத்து முகமாக இருக்கிறது ஒரு முகம், நிலைக்குத்து முகமாக இருக்கிறது ஒரு முகம், இதுவும் ஒரு நிலைக்குத்து முகம், இதுவும் ஒரு நிலைக்குத்து முகம். இந்த நாலு நிலைக்குத்து முகமும் செவ்வகமாக இருக்கின்றது. இனி இந்த கிடையாக இருக்கின்ற ரெண்டும் பெரிய செவ்வகமாக இருக்கின்றது. சதுரமாக இருக்கலாம், செவ்வகமாக இருக்கலாம். அது மட்டுமல்லாமல் இங்கு மேலாக ஒட்டும் பிரதேசமும் இருக்கின்றது. ஒட்டுகின்ற பிரதேசம், இதை இங்க ஒட்டினால்தான் இது ஒரு பெட்டியாக உருவாகும் இந்த இடத்துல. இப்ப கேட்கப்படுற கேள்வி என்னென்றால், நல்லா அவதானிங்கோ, இந்த பெட்டியை வெட்டி விரிக்கப்பட்ட அட்டக்கீலம் இது. இந்த அட்டக்கீலத்திலே எந்த அட்டைக்கீலத்தை கொண்டு இதை ஆக்கலாம் என்பது கேள்வி அல்ல. இந்த அட்டைக்கீலத்தை கொண்டா, இதை கொண்டா, இதை கொண்டா இதை ஆக்கலாம் என்றது கேள்வி அல்ல. நல்லா அவதானிக்கணும். இந்த பெட்டியை வெட்டின பிறகு விரித்தால் எது பொருத்தமாக இருக்கும்? இந்த மூன்று விடையில இந்த பெட்டியை விரித்த தோற்றம் எது என்பதுதான் கேள்வி. இது கற்புலன் ஆற்றல், அதாவது எங்களுக்கு இருக்கின்ற நுட்பமான அறிவை கொண்டு கண்ணால பார்த்து நாங்கள் புரிந்து கொள்வது. இப்ப இதுல நாங்கள் பார்த்தால் ஒவ்வொரு விடையாகத்தான் பார்க்க வேண்டும், வேறு வழி இல்லை. இப்ப இந்த வடிவத்தை நாங்கள் வெட்டி விரித்து பார்த்தால் இது பொருந்துமா என்று கேட்கப்பட்டால் பொருந்தாது. என்ன காரணம்? இந்த வடிவங்கள் எல்லாம் சரி, இது எல்லாமே சரி. இந்த மடிக்கிற பகுதி இங்கே இப்படி மேலதிகமாக இதுல இப்படி வந்து இங்கால ஒட்டு பிரதேசம் இருந்திருந்தால் இது சரி. இங்க அப்படி இல்லை. இது வழங்கும் இந்த பகுதி இங்க வந்து ஒட்டுகின்றது கீழே வருது. அப்ப இது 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 அல்ல. அப்ப இந்த விடை பொருந்தாது. இனி நாங்கள் அடுத்த விடையை ஒப்பிட்டு பார்ப்போம். அடுத்த விடையில இது ஒட்டப்படுகின்ற பிரதேசங்களை நாங்கள் இப்ப நன்றாக அவதானித்துத்தான் இந்த விடைக்கு, அதாவது கேள்விக்கு விடையளிக்க வேண்டும்.
இப்ப இது எல்லாமே சரி போலதான் இருக்கின்றது. ஏனென்றால் மேற்பக்கம் எல்லாம் சரியா இருக்கு. ஆனால் இந்த ரெண்டும் தவறாக இருக்கின்றது. ஏன் பாருங்க, இது ரெண்டும் இங்கே இருக்கணும் அப்படி என்றால் இந்த பக்கத்துல இருக்கணும், இதுவும் இங்கே இருக்கணும் இந்த பக்கத்துல. இரண்டா இங்க காட்டப்பட்டிருக்கு இந்த பெரிய செவ்வகத்தோட நடுவில் இருக்கிற இந்த பெரிய செவ்வகத்தோட இது மூன்றும் கரைக்கு கரை காட்டப்பட்டிருக்கு. ஒட்டும் பிரதேசம் ஓகே, ஆனா இந்த ரெண்டும் தவறாக இருக்கின்றது. அப்ப இது கண்ணால பார்த்தங்களுக்கு தெரியுது இதுவும் தவறு. ஆனா சும்மா நுட்பமாக பார்க்காட்டி மூன்றாவது புலம் போல இருக்குமா, மூன்றாவது இப்ப சரியாக இருக்க போதும். இப்ப நாங்க மூன்றாவது நுட்பமாக பார்க்க போறோம். பார்த்தால் ஒட்டும் பிரதேசம் சரி, அது பக்கத்துல இருக்கிற பெரிய செவ்வகம் சரி. அடுத்தது இதிலே இருக்கின்ற ஒரு பக்கம் நிலைக்குத்து முகம் சரி. இந்த நிலைக்குத்து முகம் நல்லா கவனித்துக் கொள்ளுங்க. இந்த நிலைக்குத்து முகம், இந்த நிலைக்குத்து முகத்தோட இன்னொரு பக்கமாக இந்த முகமும் இருக்கின்றது, அதுவும் சரி. அடுத்தது இந்த கீழே இருக்கின்ற கிடை முகம் சரி. அடுத்து இருக்கின்ற இந்த நிலைக்குத்து முகம் சரி, அதாவது இந்த இது. பிறகு முன்பக்கம் இருக்கின்ற முகம் சரி. ஆகவே இந்த அட்டைக்கீழ அந்த அந்த பெட்டியை வெட்டி விரித்து பார்த்தால் மூன்றாவது விடைதான் பொருத்தமாக இருக்கின்றது. இதை எவ்வாறு நாங்கள் கண்டோம் என்றால் கற்புலன் ஆற்றல் கண்ணால, அதாவது கண் புலன் ஆற்றல், கண்ணால பார்த்து கண்டுபிடித்தல். அப்ப கற்புலன் ஆற்றல், கற்புலன் ஆற்றல். அப்ப நாங்க எந்த ஒரு விடயத்தையும் நுட்பமாக பார்க்க பயிற்சி பெற்றிருக்க வேண்டும்.